இப்போது சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம ராசியிலேயும் வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி குணாதிசயங்கள் இருக்குது. இதில் கேது நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. கேது நட்சத்திரம் ஒன்று இருந்தாலே அது சித்தரோட கனெக்டிவிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த சிம்ம ராசிக்காரங்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது என்னன்னா ஆளுமை. இவங்களும் வந்து நெருப்பு சம்மந்தப்பட்டவங்க தான். அப்போது இந்த நெருப்பு இவங்க எந்த அளவுக்கு ப்ராப்பராக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த ப்ரைடு, சிம்மம்னாலே ப்ரைடு. அந்த ப்ரைடை வந்து your born leaders அப்படிங்கிறப்போ அந்த லீடர்ஷிப் ஸ்கில், அந்த குவாலிட்டி வரணும் அப்படின்னா அந்த ப்ரைடு அப்படிங்கிறது வந்து ஒரு பேலன்சிங் லெவலுக்கு வந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு லீடராகவே இருக்க முடியும். சிம்மத்துக்கும் வந்து இப்போ ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அப்படின்னு பார்க்குறப்போ ஆண்கள் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, பெண்கள் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க சிம்ம ராசின்னு வரப்போ. இப்போது பசங்க இருக்காங்க சிம்ம ராசியில், அதாவது ஒரு ஆண் இருக்காங்க அப்படின்னா சிறு வயதுலேருந்தே பார்க்குறப்போ எதுவுமே ரியாக்ட் பண்ணாமையே இருக்கிறது. தனக்கு என்ன வரும்னு சொல்லவும் தெரியாது, கேட்கவும் தெரியாது. பேரண்ட்ஸ்க்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். என் பையன் படிப்பாரா படிக்க மாட்டாரா, என்ன வரும்னே தெரியலையே, ரொம்ப சோம்பேறியாகவே இருக்கிறாரே, ஒரு தடவைக்கு பத்து தடவை சொன்னாதான் காதுலயே விழுகுது, அதுவும் மிரட்ட வேண்டியதாக இருக்குது, திட்ட வேண்டியதாக இருக்குது, ஆனால் எங்கள் பையன் நல்ல பையன்தான், ஆனால் ஒரு ஃபோக்கஸ் அப்படிங்கிறது வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து ஒரு ஜென்ரல் காமன் கம்ப்ளைண்ட் பசங்களை வச்சுக்கிறவங்க. அப்போது இந்த பசங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்போர்ட்ஸில் விடணும். ஏன்னா சிம்மத்தில் இருக்க பசங்களுக்கு வந்து they are born sports person. அவங்களுக்கு ஃபுட்பால், பேஸ்கெட் பால் இந்த கூட்டாக சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் தனிச்சு நிற்கக்கூடிய அந்த லீடர்ஷிப் ஸ்கில், அந்த லீடர்ஷிப் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இப்போ கிரிக்கெட்லாம் விளையாட போகிறாங்க அப்படின்னா அந்த கிரிக்கெட்டில் கூட அவங்க தனிச்சு இருக்கவங்களா இருப்பாங்க. அந்த டேலண்ட் அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸில் தான் அவங்களால வெளிக்காட்ட முடியும். நல்ல ஒரு பேச்சு திறமையாலெல்லாம் வெளிக்காட்ட முடியாது. அவங்களுக்கு வந்து பைலட் ஆகணும், அவங்களுடைய ஆம்பிஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆம்பிஷனாக இருக்கும். ஆஸ்ட்ரோனட் ஆகணும், பறக்கணும், ஏரோநாட்டிக்கல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஃபோக்கஸ் அந்த பசங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இந்த கார், அந்த ஹை அண்ட் கார்ஸு, அந்த மோட்டார்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதோட சிம்மத்தில் இருக்க ஆண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இயற்கையாகவே ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லும் அவங்கள்ட்ட உண்டு. வரைகிறாங்க, பெயிண்ட் பண்ணுறாங்கன்னா தத்ரூபமாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்க டேலண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணணும். இந்த இன்னர் டேலண்ட் நீங்கள் வெளியே கொண்டு வர வெளியே கொண்டு வர அவங்க ஆட்டோமேட்டிக்காக படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு என்னென்னா அந்த புக்கிஷாக அந்த தியரிட்டிக்கலாக இருக்கிறது தூக்கம் வந்துடும். இந்த ஸ்போர்ட்ஸ் பாடிக்கு எப்படி இருக்கணும், நீங்கள் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும், டயர்ட்லாம் ஆக மாட்டாங்க, திரும்பவும் ரெஃப்ரெஷ் ஆவாங்க, திரும்பவும் போய் விளையாடுவாங்க. நீங்கள் நடு ஜாமத்தில் போய் விளையாட விட்டாலும் விளையாடுவாங்க. அப்போது படிப்பே வந்து அவங்களுக்கு விளையாட்டு முறையில் இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ நடந்துட்டு ஓடிட்டுலாம் படிக்கிறாங்க பசங்க, ஓடிட்டே இருப்பாங்க, பைஹார்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டெண்டன்சி தான் ஆண்.
சிம்மத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும். இதே இது பெண் சிம்மத்தில் இருக்காங்க, பெண் குழந்தைகள் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த வீடே வந்து சுபிக்ஷமாகக்கூடிய அமைப்பு. அதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் எத்தனை பெண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, இந்த சிம்ம ராசியில ஒரு பெண் அந்த குடும்பத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா ஹைலைட்டே அவங்களா தான் இருப்பாங்க. இஃப் எல்லா ஃபோக்கஸும் இந்த சிம்ம ராசி பெண்கள்கிட்டே வந்துடும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது உண்டு. இவங்களுக்கும் வந்து ஆளுமைங்கிறது சின்ன வயசுலேருந்தே வந்துடும். டாமினேட் பண்ணி பேசக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் என்ன ஒரே ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்க்குறப்ப, தான்ங்கிற அந்த அகந்தை மட்டும் வந்துடவே கூடாது. ஏன்னா சிம்ம ராசி பெண்களுக்கு வந்து அந்த ப்ரைட் தாட் அப்படிங்கிறது எப்பவுமே உண்டு. என்ன மிஞ்சின யாரும் இல்லை. ஆனால் தாய்மை குணமும் சிம்ம ராசியில் இருக்க பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன், அதாவது சீக்கிரம் அன்பில் விழக்கூடிய ஒரு அமைப்பு, அன்புக்காக ஏங்கக்கூடிய அமைப்பு. இப்போ சிம்ம ராசியில் இருக்கவங்க வந்து அம்மாவோட கனெக்ட் ஆகணுங்கிற ஏக்கம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அம்மா ஒன்று வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருப்பாங்க. இந்த அம்மாவோட பாண்டிங் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து சிம்ம ராசி பெண்களுக்கு இருக்கும். இயற்கையாகவே சிம்ம ராசி ஆண்களுக்கு வந்து அம்மாவோட பாண்டிங் நல்லா கனெக்ட் ஆகிடும். அம்மாவுடைய செல்ல பிள்ளை யாருன்னா சிம்ம ராசி ஆண் குழந்தைகளாக தான் மேக்சிமம் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது, அந்த பிராப்தங்கிறது அவங்களுக்கு ரொம்ப அழகாக அமையும் அவங்களுக்கு. சரி, இந்த ப்ரைட் ப்ரைட் அப்படின்னு சொல்கிறீங்களே, இந்த அதாவது இந்த ப்ரைடுங்கிறது அந்த தன்னை ரொம்ப சுப்பீரியராக நினச்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அகந்தை உடையணும். ஏன் அப்படின்னா இது விஷத்தன்மையாக உங்களுக்கு மாறிடும். இந்த சிம்மத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நான் மட்டும் நல்லா இருக்கணும், என்னை தாண்டி இவங்க போயிடக்கூடாது, எங்கேயோ யாரோ வளர்ந்துட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சிம்ம ராசி வந்து நல்ல வெளிச்சமான ஒரு ராசி அப்படின்னா இந்த நிழல் ராசிகள் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அந்த நிழல் ராசிகளை அவங்க கூட பழகுறப்போ சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா தன்னை விட சுப்பீரியராக வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். இல்லை என்னை விட இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களும் இருக்கும். ஆனால் அதே தான் அந்த கனெக்டிவிட்டி இவங்களுக்கும் இருக்கும். அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்டிவிட்டியில் இருக்கிறதோ ஒரு லைஃப் பார்ட்னர் கனெக்டிவிட்டியில் வரவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அதை பேம்பர் பண்ணுறவங்களும் சிம்மராசி பெண்களும் அந்த மாதிரி இருக்காங்க. அது வந்து உங்களுடைய ப்ரைட்லேருந்து கொஞ்சம் இறங்கி வரப்போ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் அந்த ப்ரைடோடு இருக்கீங்க அப்படின்னா அது விஷத்தன்மையாக மாறி இன்னொருத்தங்களையும் ஸ்பாயில் ஆகக்கூடிய தன்மை. அதாவது நீங்களாக அசியூம் பண்ணிப்பீங்க. சிம்மராசி பெண்கள் வந்து இல்லை இது இப்படி தான் நான் நினச்சிட்டேன், நான் அதை நான் அசியூம் பண்ணிட்டேன், என்னோட அசம்ஷன் கரெக்டாக தான் இருக்கும், அவங்க அந்த தப்பு தான் பண்ணியிருப்பாங்க, அவங்க அது வேணாம் அப்படின்னு அதை ஒதுக்கி வைக்கக்கூடிய அந்த தாட் ப்ராசஸ்ங்கிறது இருக்கும். அந்த லிசனிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருக்காது. என்ன நடந்துச்சு அப்படின்னு உண்மைத்தன்மையை தெரியக்கூடிய அந்த அந்த மைண்ட் செட் வந்து அந்த சிம்மராசி பெண்களுக்கு இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிம்மராசி பெண்களுக்கும் வந்து கர்ப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கும் இஷ்யூஸ் இருக்கும். இஷ்யூஸ் எப்படி இருக்கும்னா, கல்யாணத்தை ரொம்பவும் தள்ளி போடுறவங்க சிம்ம ராசியில் இருப்பாங்க. இப்போ நான் ஜென்ரலாக வந்து சி சிலரெல்லாம் லேட்டாக கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சிம்ம ராசியில் இருக்கவங்களாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய நீங்கள் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம், அதாவது உங்களுடைய ஏர்லி டுவெண்ட்டீஸு அந்த மாதிரி டைம்லேயே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபேமிலி லைஃப் நல்லா ப்ரொடெக்டடாக ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக போகும்.
இதே இது நான் லேட் மேரேஜ் தான் பண்ணுவேன், நான் எல்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டு தான் நான் படித்து முடித்து நான் வேலைக்கெல்லாம் போய் நான் லைஃப்பில் செட்டில் ஆகி அப்படிங்கிறக்குள்ள உங்களுக்கு ஒபீஸ் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் உங்கள் ஹெல்த்தை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டீங்க. யார் என்ன நினச்சாலும் பரவாயில்லைங்கிற மைண்ட் செட் வந்து பெரும்பாலும் சிம்மராசி பெண்களுக்கு உண்டு. எக்ஸஸ் ஆஃப் ஈட்டிங், அந்த சாப்பாட்டு முறைகளில் வந்து ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த பெண்களுக்கு வந்து அவ்வளோக்காக இருக்காது. அப்போது உங்களுடைய யூட்ரஸில் இஷ்யூஸ் வருது, ஹெவி வெயிட் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், அப்போ பாடியில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்றுக்கக்கூடிய அமைப்பும் ஒரு சில சிம்மராசி பெண்களுக்கு வந்து அமைஞ்சிரும். என்னதான் உங்களுக்கு இல்லை எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, எனக்கு எல்லாமே நல்லா தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட, நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக சிம்மராசியில் இருக்க பெண்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. மேபி உங்களுடைய ஜாதக கட்டங்களில் சில விஷயங்கள் நல்லா இருக்குது, ஐந்தாம் பாவம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னா ஃபைன். இது மேக்ஸிமம் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் சொல்கிறது. அப்போது என்ன பண்ணணும், எந்த மாதிரியான சித்தரை வந்து சிம்ம ராசியில் இருக்கவங்க வழிபடணும் அப்படின்னா போகர். ஏன் போகரை வழிபடணும்னு நான் சொல்கிறேன்னா, பழனியில் முருகரை வந்து நவபாஷாணத்தால் உருவாக்குனவர் போகர். அத்தனையும் விஷம். அந்த விஷத்தை எப்படி சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறது போகருக்கு தெரிஞ்சிருந்திருக்குது. அதே தான் சிம்ம ராசிக்குள்ளேயும் உங்கள் உங்களுடைய விஷம் அமிர்தமாக மாறணும், மருந்தாக மாறணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எரியக்கூடிய அந்த அந்த ஒரு பேர்னிங் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, ஒரு நெருப்பு உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கட்டுக்குள் இருக்கணும். அதை வந்து உங்களுக்கு மோல்டு பண்ண தெரியணும். உங்களால் மற்றவங்களை மோல்டு பண்ணி கொண்டு வர முடியும். அந்த விஷத்தன்மைக்குன்னு ஒரு ஒரு அளவுகோல் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு உங்களுக்கான ஒரு நார்மல் ப்ரைடாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு உதவி, சர்வீஸ் ரிலேட்டடாக சிம்மம் இறங்கணும். எவ்வளோ சர்வீஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு தர்மம் வந்து சேரும். இல்லைன்னா சிம்மத்துக்கு கர்மம் ரொம்ப வேலை பார்த்துரும். அது சிம்ம ராசிக்கெல்லாம் வந்து சனி தசை போகுது, சனி பெயர்ச்சி நடக்குது, இல்லை நீங்கள் அஷ்டம சனியில் இருக்கீங்க, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆணவத்தோடு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வச்சு செஞ்சிரும். அதனால தான் வந்து கர்மத்திலிருந்து தர்மமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து போகரை வழிபாடு பண்ணுறப்போ அந்த போகர் போகருடைய கதைகள் கேட்கறது, போகருடைய பாட்டு கேட்கறது, போகர் சம்பந்தமாக வழிபாடு பண்ணுறது, போகருக்கு ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது, முக்கியமாக அதாவது செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி போகரை வழிபாடு பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமையிலெல்லாம் போகரை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞானம்ங்கிறது தெளிவாக வரும். போகர் சம்மந்தப்பட்ட நூல்கள் கேட்கறது, போகர் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் கேட்கறது, போகரை நினைச்சு வழிபாடு பண்ணுறது. ஏன்னா பொதுவாகவே சிம்ம ராசிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களால் டைரெக்டாக போய் தெய்வத்தை டைரெக்டாக வழிபடக்கூடிய அமைப்பு வந்து சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கம்மி தான். அப்போ நீங்கள் இயற்கையாகவே சித்தர்களை பிடிச்சிக்கணும். சித்தர்களை பிடிச்சி சித்தர் வழிபாடு, முருகர், அப்புறம் வந்து ஒரு துர்க்கை, துர்க்கை வழிபாடெலாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் போய் சிவன்கிட்ட போய் சரணாகதிக்கு ஆகக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. டிரெக்டாக போய் சிவனை போய் நான் சரணாகதி ஆகிறேன் அப்படின்னா உங்களோட ப்ரைடோடு போய் நீங்கள் சிவன்கிட்ட போய் சரணாகதி ஆக முடியாது. சிவனை வழிபாடு பண்ணுறப்போ ஓம் நம சிவாய சிவாய நமகா உன்ட்ட டோட்டல் நான் சரண அடைகிறேன் அப்படிங்கிறப்ப தான் வந்து சிம்ம ராசியால் சிவன்கிட்டயே நெருங்க முடியும். அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி சித்தர் கனெக்டிவிட்டியோட வழிபாடு பண்ணுறப்ப, இப்போ பழனிக்கு போகிறீங்க, பழனியில் இருக்க போகரை நீங்கள் வழிபட்டுட்டு வரீங்க, அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறது, அதாவது உங்களுடைய ப்ரைடெல்லாம் ஒரு இடத்துல வந்து நீங்கள் சரண்டர் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறப்போ அந்த பழனி போகர்கிட்ட அது நடக்கும்.